தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தேர்தல் பிரசார கூட்டம் ஆரம்பமானது.
මේ ඓතිහාසික ජනතා රැළියට සහභාගී වීම සඳහා ජාතික ජනබලවේගයේ ජනාධිපති අපේක්ෂක ජාතික ජනබලවේගයේ නායක ආදරණීය අනුර කුමාර දිසානායක සහෝදරයා මේ වේදිකාවට පැමිණෙන මොහොත ජයග්‍රහණයෙන් විජයග්‍රහණයෙන් කෙලවර කරන ආරම්භක මංගල රැළියට සහභාගී වීම සඳහා සහෝදරයා සහෝදරත්වයෙන් මේ මොහොතේදී පිළිගනිමින්
අද අපේ රටේ පුරවැසියන්
இன்று எமது நாட்டு பிரஜைகள் எரிபொருளுக்கு தேவையற்ற வரியை செலுத்துகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் உங்களது எரிபொருள் விலையையும் உங்களது மின்சார கட்டணத்தையும் குறைக்கும் திட்டத்துடனேயே களமிறங்கியுள்ளோம். தனிப்பட்ட ரீதியில் ஒரு சதத்தை ஏனும் லாபமாக பெற்றுக் கொள்வதற்கு நான் தேர்தலில் போட்டியிடவில்லை. அதனை இந்த சந்தர்ப்பத்தில் உறுதியளிக்கின்றேன். வரலாற்றில் முதற் தடவையாக நாம் அவ்வாறானதொரு அரசாங்கத்தை உருவாக்குவோம். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தில் கற்றலுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கான வரியை நீக்குவோம் என்பதை உறுதியளிக்கின்றேன். ஒரு பிள்ளை கல்வி கற்பதற்கு வரி செலுத்த வேண்டுமா? எமது அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே வெட் வரி நீக்கப்படும். தற்போது மக்களுக்கு காய்ச்சல் வருவதும் அரசாங்கத்திற்கே சாதகமாக அமைந்துள்ளது. அவ்வாறானதொரு அரசாங்கமே நாட்டில் இருக்கின்றது. ஒருவேளை உணவை உட்கொள்ளும் மக்களிடமும் வரி அறவிடப்படுகிறது. மருந்து, உணவு, கல்வி உள்ளிட்ட சகல பொருட்களுக்கும் விதிக்கப்படும் வரி எமது அரசாங்கத்தில் முழுமையாக நீக்கப்படும். இதற்கு முன்னர் எந்த அரசாங்கமும் ஆட்சியில் இருந்தாலும், யார் இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவளித்தாலும் அனைவரையும் சமமாக நாம் பார்ப்போம். ஒரு மாதத்திற்கும் குறைவான காலமே இருக்கின்றது. வெற்றி ஈட்ட முடியும்.
පොරබදමු, ජයග්‍රහණය කරන්න පුළුවන්.
වැසි නොතකා මේ විදියට ඔබ අපිට දෙන
மக்களை விடவும் வலுவான அரசாங்கம் ஒன்று இல்லை என்பதை மழையையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் எமக்கு வழங்கும் ஆதரவின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. எம்மால் இதனை செய்ய முடியும், மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், நாட்டை கட்டமைக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் எதிர்வரும் நாட்களில் பணியாற்றுவோம். அதற்காக அனைவரும் ஒன்றிணைவோம். திசைகாட்டிக்கு வெற்றி கிட்டட்டும், தேசிய மக்கள் சக்திக்கு வெற்றி கிட்டட்டும், சகோதரர் அனுரவுக்கு வெற்றி கிட்டட்டும்.
මාලිමාවට ජය වේවා, ජාතික ජනබලවේගයට ජය වේවා, අනුර සහෝදරයාට ජය වේවා. බොහොම ස්තුතියි.
දැන් තවදුරටත් මාලිමාව කියන්නේ
தேசிய மக்கள் சக்தி என்பது ஒரு அரசியல் கட்சி அல்ல. அது ஒரு அரசியல் கட்சிக்கும் அப்பால் சென்ற மக்கள் புரட்சி என்பது தற்போது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்த மக்கள் சக்தியை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது. கட்டாயமாக நாம் வெற்றியை நோக்கி தொடர்ச்சியாக பயணிப்போம், பணியாற்றுவோம், வெற்றியீட்டுவோம்.
කියන විශ්වාසය තියෙනවා. අපි වැඩ කරලා කවුරුත් එකතු වෙලා ඉදිරි කාලෙත් මේ සටන අපි ජයග්‍රහණය කෙලවර කරන්න ඕනකම තියෙනවා.
இதனிடையே ருஹுணுவுக்கு முதலிடம் நாடு அனுரவுக்கு எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் முதலாவது தேர்தல் பிரசார கூட்டம் இன்று மாலை மாத்தறையில் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி பிரசார கூட்டத்தினை ஏற்பாடு செய்திருந்தார்.
இந்த நாட்டு மக்களை ஏமாற்றிய, நாட்டு மக்களின் வரியினை கொள்ளையடித்த, மக்களின் சொத்துக்களை அபகரித்த அனைவருக்கும் எமது நாட்டில் உள்ள சட்டத்தினை செயற்படுத்தி அவற்றினை மீளப்பெற்று அவற்றை நாட்டு மக்களுக்கு கையளிப்போம் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். வரி செலுத்தும் மக்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்கள்? வரி செலுத்த முடியாது என்று யாரும் கூறவில்லை. எங்கள் வரிகள் நியாயமான முறையில் அறவிடப்படுகிறதா என்பதை மக்களுக்கு கூறுங்கள். வரி மோசடி இடம்பெறவில்லையா என்பதை மக்களுக்கு கூறுங்கள் என்று முதலாவது தேர்தல் பிரசாரத்தை ஆரம்பிக்கும் இந்த கூட்டத்திலிருந்து வெளிநாட்டில் இருக்கும் நமது சகோதர சகோதரிகளுக்கு கூறுவோம். நாம் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நாங்கள் கட்டமைக்கும் நாட்டுக்கு வாருங்கள். இந்த நாட்டை கட்டியெழுப்ப எங்களுடன் இணைந்து பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டின் மீது உண்மையான அன்பு செலுத்தும் ஆட்சியாளர்கள் இல்லாமையே இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தடையாக உள்ளது.
දේශප්‍රේමී පාලනයක් නැතිකම.
මේ රටේ ඇතිතරම් ආණ්ඩු හදලා තියෙනවා.
இந்த நாட்டில் அரசாங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. போதுமான அளவு தலைவர்கள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். நாங்கள் அரசாங்கத்தை அமைப்பதற்காக மட்டும் வரவில்லை. விழுந்த நாட்டை கட்டியெழுப்பவே தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வருகிறது. ஆபத்தில் விழுந்துள்ள நாட்டை தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாம் கட்டியெழுப்புவோம். பல இடங்களில் நாம் அதனை மாற்றியமைக்க வேண்டும். முதலாவது இடம் எது தெரியுமா? இந்த அரசியல் போட்டிக்களத்தை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மொட்டு கட்சியின் மேடையில் டலஸின் கதையை கேட்டிருந்தால் ஒன்று டலஸ் இறந்து பிறந்திருக்க வேண்டும், அல்லது நாம் இறந்து பிறந்திருக்க வேண்டும். விவாத போட்டி ஒன்று நடத்தப்படுமாயின் நாம் அவருக்கு ஆதரவு வழங்க முடியும், நாட்டை வழங்க முடியுமா? இவர்கள் தயாராவது எதற்காக? நாடு தொடர்பில் சிந்தித்து அல்ல, தமது பதவிகள் தொடர்பில் சிந்தித்து இவர்கள் செயற்படுகின்றனர். எமது நாட்டில் தாவல் அரசியலே உள்ளது. அங்கும் இங்கும் தாவுகின்றனர். அரசியல் போட்டிக்களத்தை தேசிய மக்கள் சக்தி சுத்தம் செய்யும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். தாவினால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும். தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை அதிகபட்சம் இருபத்தி ஐந்து பேரை கொண்டது. ராஜாங்க அமைச்சர்கள் அப்படி யாரும் இல்லை. அப்படியாயின் பணம் எங்கிருந்து என்று சிலர் கேட்கின்றனர். பணம் உள்ளது. மதுபான வர்த்தகர்கள் இருவர் உள்ளனர். அறுநூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் வரை வரி செலுத்தவில்லை. மதுபான உற்பத்தி நிறுவனங்களில் நிலுவையில் உள்ள வரிகளை அறவிடுவோம் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். நாட்டையும் மக்களையும் வளப்படுத்துவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் திட்டமாகும்.
ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවේ සැලැස්ම.